Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Nammathu Periyava channel subscribe பண்ணுங்க.
Namba Aathu Periyava YouTube சேனலின் மூன்றாவது ஆண்டு கோலாகல கொலு கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
இந்த பொம்மையை எங்க வைக்கிறது? ரித்திகா, இந்த பொம்மையை எங்க வைக்கலாம்னு நீ நினைக்கிற?
அக்ஷயா, நம்ம அந்த பொம்மையை மேலேயே வைக்கலாம் அக்ஷயா, அதான் அழகா இருக்கு.
சரி. அதே மாதிரி தோரணத்தை இங்க கட்டுறதா இல்ல வாசல்ல கட்டுறதா?
சின்ன தோரணத்தை இங்கேயும் பெரிய தோரணத்தை நம்ம வாசல்லையும் கட்டிடலாம்.
சரி, ஓகே.
என்ன பண்ணிட்டு இருக்கேன் ரெண்டு பேரும்?
அடடே, வாங்கோ மாமி வாங்கோ.
நவராத்திரி வரப்போறது இல்லையா, அதுதான் எப்படிலாம் டெக்கரேட் பண்ணலாம்னு பேசிட்டு இருந்தோம்.
முதல்ல தீர்த்தம் குடிங்கோ. நவராத்திரி வருது மாமி, அதெல்லாம் வாஸ்தவம் தான். என்ன அக்கம் பக்கத்துல இருந்து கொஞ்சம் பேர் தான் வந்து கொலு பாக்குறா.
அது என்னவோ கரெக்ட் தான் மம்மி, எல்லாரும் வந்து பார்க்கணும்னு எங்களுக்கும் ஆசையா தான் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கோ?
அதுக்காக தானே வந்திருக்கேன். Namba Aathu Periyava YouTube சேனல்ல கோலாகல கொலு கொண்டாட்டம் ஆரம்பிச்சாச்சு. உங்க ஆத்து கொலு Namba Aathu Periyava YouTube channel மூலமா எல்லாரும் பார்க்க போறா.
அப்படியா மாமி? அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் டீடைல்ஸ்லாம் என்ன கொஞ்சம் சொல்றேளா?
தொடர்ந்து மூணாவது வருஷமா Namba Aathu Periyava YouTube சேனல்ல கொலு போட்டி நடத்திட்டு வரா. தீம் பேஸ்டு இருக்கிற எல்லாராத்து கொலுவையுமே அவளே போய் வீடியோ எடுத்து சேனல்ல டெலிகாஸ்ட் பண்றா.
இதுக்கு ஏதாவது முன்கூட்டியே ரெஜிஸ்டர் பண்ணுமா மம்மி?
ஆமா, Namba Aathu Periyava YouTube சேனல்ல கொலு போட்டியில நீங்க கலந்துண்டு உங்காத்து கொலு அதுல டெலிகாஸ்ட் ஆகணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களோட பேரு, அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் இது எல்லாமே அவ கிட்ட சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாம என்ன தீம்ல நீங்க இந்த வருஷம் கொலு வைக்க போறேன் அப்படின்றதையும் அவளுக்கு நீங்க சொல்லிடணும்.
அவ்வளவுதான். மீதி விஷயங்கள் எல்லாமே அவ பாத்துப்பா.
கேட்கவே ரொம்ப ஆசையா இருக்கு மாமி. இவாளை எப்படி காண்டாக்ட் பண்றது?
இப்போ ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் தெரியும். இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இந்த வருஷம் நவராத்திரி கொலு போட்டியில நாங்க கலந்துக்க போறோம் அப்படின்றத நீங்க அவ கிட்ட சொன்னேன்னா அவ உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் நம்பர் அனுப்புவா. இதுக்கு ஒரு சிறு கட்டணம் தொகையா வசூலிக்கப்படுது. இந்த கட்டணத்தை அவ என்ன பண்றா தெரியுமோ? நாம கொடுக்கிற பணத்தை வேத பாடசாலை குழந்தைகளுக்கும் கோசாலை கைங்கரியத்துக்கும் அவ பயன்படுத்திக்கிறா. அது மட்டும் இல்லாம அவளே வந்து உங்க ஆத்துல நவராத்திரி கொலுவை ஷூட்டிங் எடுத்துட்டு உங்களையும் இன்டர்வியூ பண்ணிட்டு அவ சேனல்ல டெலிகாஸ்ட் பண்ணிடுவா. எப்போ வரப்போறான்றத முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லவும் செஞ்சிடுவா. அந்த தேதிக்கு அவ வந்து வீடியோ எடுப்பா. நீங்க வீடியோ எடுத்துலாம் கஷ்டப்பட வேண்டாம், கொலு அடிக்கிட்டு நிம்மதியா இருக்கலாம்.
சூப்பர் மாமி, இதோ உடனே ரெஜிஸ்டர் பண்றேனே.
அப்போ இந்த வருஷம் உங்காத்து கொலு நம்பாத்து பெரியவா யூடியூப் சேனல்ல டெலிகாஸ்ட் ஆக போறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்.
ரொம்ப மாமி.
சூப்பர், ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் மாமி.
உனக்கு ரெஜிஸ்டர் நம்பர் இப்போ வந்திருக்கும். அவளை எப்ப வரும் அப்படின்றத சொல்லிடுவா. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாருக்குமே நம்பாத்து பெரியவா யூடியூப் சேனல் சார்பா நவராத்திரி கொலு போட்டியில கலந்துக்கிறவா அத்தனை பேருக்கும் ஆல் the best.
நம்ம Periyava YouTube சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Nambaathu Periyava YouTube சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.